கெட்டி மேளம் சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசி கழுத்தில் இருக்கிற தாலியை துண்டியில் கழட்டி போட்டுடலான்னு சொல்லி துளசி வராங்க. அங்கே அம்பிகா மேடம் சொல்கிறாங்க, இதை பாரு துளசி, இதுதான் உன்னோட நல்ல வாழ்க்கைங்கிறாங்க. அது எப்படி மேடம் நான் ஏற்றுக்க முடியும்? யாருன்னே தெரியாமல் என் கழுத்தில் தாலியை கட்டிட்டாங்களே, நான் எத்தனை பேர்த்துக்கு பதில் சொல்வேன், நான் யாரை அடையாளம் கட்டுவேன்னு அழுகுறாங்க துளசி. நீ ஒன்றும் அழாதம்மா, கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் உட்காரு, கண்ணை திறந்து பாரு, அப்போ உன் கண்ணெதிர யார் வராங்களோ கிட்ட இந்த விஷயத்தை நீ எடுத்து சொல்லு.
அவங்க
உன்னோட வாழ்க்கைக்கு தீர்வு சொல்ல வேண்டியவங்களும் அவங்க தான், நல்ல ஒரு முடிவு சொல்லுறவங்களும் அவங்களா தான் இருப்பாங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட துளசியும் அம்மா சொன்ன மாதிரியே படிக்கட்டில் உட்காந்து கண்ணை மூடி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கண்ணை திறந்து பார்க்கும்போது வெற்றியும் வெற்றியோட ஃப்ரெண்டும் வராங்க. வெற்றியை பார்த்ததும் வெற்றி கிட்ட நம்ம கதையை சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தது துளசி. வெற்றியை பார்த்ததும் துளசி உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணுங்கிறாங்க. அப்படியா மேடம், சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி நீங்கள் சாமி கும்பிட்டு வாங்க, நான் அந்த மரத்தடியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்கிறாங்க துளசி. சரி மேடம், நான் சாமி கும்பிட்டதும் வரேன் அப்படின்னு சொல்லி வெற்றியும் குற்ற உணர்ச்சியோட தான் அப்படியே சாமியை சுற்றி வர்றாங்க. அப்பங்க பார்த்து திவ்யாவும் வந்துடுறாங்க. ஐயோ துளசி மேடம் வேற பேசணும்னு சொல்லியிருக்காங்க, இந்த நேரத்தில் இவ வேற வந்து நம்ம கழுத்த இருக்கிறாள், இவகிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தன் ஃப்ரெண்டை நியமிச்சிடுறாங்க. டே எப்படியாவது அந்த திவ்யாவை சமாளிடா, நான் துளசி கிட்ட போய் பேசிட்டு வரேங்கிறாங்க.
டே
வெற்றி என்னடா நீ எங்களை இப்படி கோர்த்து விடுறியே, திவ்யாவை சமாளிக்கிறதுனா ரொம்ப கஷ்டமாச்சே. சரி நீயும் துளசி மேடத்துக்கிட்ட பேசணும்னு ஆசையாக கேட்குற, நாங்களும் முடிஞ்ச வரைக்கும் சமாளிக்கிறோம்டா, கொஞ்சம் சீக்கிரம் வந்துடா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. திவ்யாவை எப்படியும் அந்த பக்கமாக கோயில் பிரகாரத்தை சுற்றி வர சொல்லி வெற்றி அனுப்பிச்சு வச்சுட்டு இந்த பக்கமாக துளசி நிற்கிற இடத்துக்கு போகிறாங்க. துளசி, சாமி கழுத்தில் இருந்த தாலி காணாம போச்சல்ல, இப்போ புது தாலி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், வாங்க ரெண்டு பேரும் கொண்டு கொடுத்துட்டு வரலாங்கிறாங்க. இல்லை வெற்றி நீங்கள் போயிட்டு வாங்கங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் தனியாவா வந்தீங்க, தியா பாப்பா வரலையான்னு கேட்கவும் ஒருத்தருக்கு மட்டும் பல பிரச்சனை சுற்றி வந்தா அவங்க தனியாக தானே கோயிலுக்கு வந்தாகணுங்கிறாங்க.
ஒருத்தர்
ஓ அப்படியா, சரி வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தாலியை கொடுத்துட்டு வரலாங்கிறாங்க. இல்லை வெற்றி நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கங்கிறாங்க. அட வாங்க, சாமி காரியம் வரலன்னு சொல்கிறீங்களே, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லவும் சரின்னு துளசியும் கூட போகிறாங்க.
சா க
துளசி வெற்றி ரெண்டு பேருமா சேர்ந்து சாமியோட திருமாங்கல்யத்தை கொடுக்குறாங்க.
எங்க
ரெண்டு பேர்த்தையும் தம்பதிகளாக சேர்த்து வச்சுட ஆண்டவனேன்னு வேண்டிக்கிறாங்க வெற்றி. வெற்றியோட ஃப்ரெண்டு வெளியில நின்றுக்கிட்டு திவ்யாவை இந்த கோயில் பிரகாரத்தை ஏழு சுத்து சுற்றி வந்தீங்கன்னா தான் நீங்கள் வெற்றியை கல்யாணம் பண்ணிக்க முடியும், அப்படி பாதியில் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா வெற்றியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது மேடம்னு சொல்லவும், ஐயோ அப்படியா, எங்கள் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறக்காக பிரகாரத்தை திவ்யா ஏழு முறை சுற்றிட்டு இருக்காங்க. வெற்றி நினைச்ச மாதிரியே துளசி கூட சேர்ந்து திருமாங்கல்யத்தை சாமிக்கு கொடுத்துட்டு வெற்றியும் துளசியும் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது ஐயர் கொண்டு வந்து ரெண்டு பேர்த்துக்கும் மாலையை கொடுக்குறாங்க. இந்தாங்க ரெண்டு பேரும் கழுத்துல போட்டுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நானுமா அப்படின்னு கேட்குறாங்க துளசி. ஆமா துளசி நீங்க போட்டுக்கோங்கிறாங்க வெற்றி. சாமி மாலை தானே போட்டுக்கோங்க, அதனால என்ன அப்படின்னு சொல்லவும் சரின்னு துளசியும் கழுத்துல மாலையை போட்டுக்கிறாங்க. வெற்றியோட ஃப்ரெண்டு வெளியில நின்று பார்க்குறாங்க. அடேடாடா எவ்வளவு அருமையான ஜோடி பொருத்தமா இருக்கு.
ஆனா
இந்த கோலத்தை மட்டும் திவ்யா மேடம் பார்த்துட்டாங்க, வீட்டில் பெரிய கலவரமே நடக்கும். டேய் வெற்றி, நீ நினைச்சதை இப்பதான் சாதிச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் திவ்யா மேடம் மட்டும் வந்துட்டாங்க அவ்வளவுதான் அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க. கரெக்டாக திவ்யா வந்துடுறாங்க. வந்ததும் கோயிலுக்குள்ளே போக பார்க்குறாங்க. அப்போ வெற்றியோட ஃப்ரெண்டு சமாளிக்கிறாங்க. மேடம் மேடம் இன்னும் ரெண்டு சுத்து இருக்குது, நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டீங்களேங்கிறாங்க. ஆமாம் நான் இப்படியே கோயிலை சுற்றிட்டு இருந்தால் எப்போ தான் சாமியை பார்க்குறதுங்கிறாங்க. ஐயோ நீங்கள் நினச்சது பழிக்க வேண்டாமா, தயவுசெய்து சுற்றி வாங்க அப்படின்னு எப்படியோ கெஞ்சி அனுப்பி வைக்கிறாங்க.
திவ்யா மறுபடியும் கோயில் பிரகாரத்தை ரெண்டு முறை சுத்துறதுக்காக போயிடுறாங்க.
துளசி
இதையும் வெற்றியும் சாமி கும்பிட்டுட்டு துளசி வெற்றி கிட்ட சொல்றாங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் வெற்றிங்கிறாங்க. மேடம் கொஞ்சம் என்ன, நீங்க எவ்வளவு வேணாலும் என்கிட்ட பேசலாம், வாங்க அந்த பக்கமா போய் பேசலாம்னு சொல்லி தனியா கூட்டிட்டு போறாங்க வெற்றி. இந்த பேச்சை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம அப்படியே ஒரு நடுக்கத்தோட நிக்கிறாங்க துளசி. மேடம் நான் உங்ககிட்ட கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெற்றி, சாமி கழுத்துல இருந்த தாலி தொலைஞ்சு போச்சுன்னு இப்ப புது தாலி நீங்க செஞ்சு போட்டிருக்கீங்கல்ல, காணாத போன தாலி என் கழுத்துல இருக்குங்கிறாங்க துளசி.
துளசி
துளசி கூனி குறுகி நடுங்கிக்கிட்டே இது யார் என் கழுத்துல கட்டினான்னு தெரியல அப்படின்னு பயந்துக்கிட்டு வெற்றி கிட்ட சொல்றாங்க.
வெற்றி
இந்த விஷயத்த பேசுறதுக்காகத்தானே நான் உங்களை தனியா கூட்டிட்டு வந்தேன், ஆனா நான் தானே தெரிஞ்சா எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல, இருந்தாலும் அது மனசார கட்டினது நான் தானே வெற்றி ஒரு முறை அதை நினைச்சு பாக்குறாங்க.
அதை நீங்க
துளசி நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல தாலி எடுத்துக்கிட்டு வந்து துளசி கழுத்துல கட்டிட்டு திரும்பி போகும்போது பூக்காரம்மா கையில சிக்கிக்கிறாங்க வெற்றி.
பூ
உங்க கழுத்துல கட்டின தாலிக்கு சாட்சி இல்லைன்னு நினைச்சேன், ஆனா அந்த பூக்காரம்மா தான் சாட்சின்னு நினைக்கிறாங்க வெற்றி.
ரி
மேடம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்க கழுத்துல யார் சாமி தாலியை கட்டினாங்கன்னு நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேங்கிறாங்க வெற்றி. இது என் மான பிரச்சனை மட்டும் இல்லை, என்னோட உயிர் பிரச்சனை. என் கழுத்துல யார் தாலி கட்டினான்னு தெரிஞ்சா தான் நான் உயிரோட வாழ்றதுக்கே அர்த்தங்கிறாங்க துளசி. மேடம் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, நீங்க இதுக்காக ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க வெற்றி. உங்களை நம்பித்தான் இருக்க வெற்றி, கூடிய சீக்கிரம் நீங்க இதை யாருன்னு கண்டுபிடிங்க.
எனக்கும்
எனக்கும் கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, இந்த சமயத்துல என் கழுத்துல தாலி இருக்கிறத பார்த்தா மற்றவங்க நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, அதெல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியாதுன்னு அழுகுறாங்க. நீங்க அழுகாதீங்க மேடம், கண்ணீரை தொடங்க, நான் இருக்கும்போது நீங்க கவலைப்படக்கூடாது, அழுகாதீங்கன்னு சொல்லவும் தைரியமா போறாங்க துளசி. மகேஷ் அந்த லேண்டை பாக்குறாங்க. லேண்டு ரொம்ப பிடிச்சு போச்சு. இது அஞ்சலி பேர்ல எழுதி வச்சு இங்க பெரிய I T company ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னு போய் பார்க்க போறாங்க. அங்க போனா கவினோட வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. ஆனா கவின் வீட்டுக்கு தான் வந்திருக்கோன்னு தெரியாத மகேஷ் கவினோட அப்பாவையும் அம்மாவையும் பாக்குறாங்க. கவின் மாடியிலிருந்து பாக்குறாங்க. அங்க வர்றது மகேஷ்னு தெரிஞ்சதும் அவரை நம்ம இப்போதைக்கு பாக்குறத தவிர்க்கணும்னு நினைக்கிறாங்க கவின். மகேஷும் வீட்டுக்குள்ள வந்ததும் வாங்க சார் நீங்க யாரு அப்படின்னு கேட்க, என் பேர் மகேஷ், லேண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் நான் வாங்குறதுக்காக பேசுறதுக்கு வந்திருக்கேங்கிறாங்க மகேஷ்.
உங்கள்
ஓ அப்படியா, அந்த லேண்டு உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு என் பையன் கூட சொல்லிட்டு இருந்தான்.
இவருக்கு
இவருக்கு அதை விற்கிறதுல இஷ்டம் இல்லை, இருந்தாலும் இருபத்தி அஞ்சு ஏக்கராவும் ரொம்ப ஆசைப்பட்டு பிரியப்பட்டு அவர் வாங்கினாரு.
அதை
இப்போதைக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்க வாங்குறீங்கிறதுக்காகவும் I T company உருவானா அங்கே நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்கும்னு என் பையன் சொன்னான். அவன் தான் அந்த இடத்த உங்களுக்கு கொடுத்தா அது நாலா பேர்த்துக்கும் பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லி அவன் சொன்னதுனால தான் இவங்க அப்பாவும் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாரு.
தம்பி
அந்த இடத்த நீங்க வாங்கி அதை சிறப்பாக நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அதுதான் எங்களோட ஆசைங்கிறாங்க கவினோட அம்மா. கண்டிப்பா நான் I T company ஆரம்பிச்சு அதுல ஏகப்பட்ட பேர்த்துக்கு வேலையும் கிடைக்கும், காரியத்துக்காக தான் நான் வாங்குறேங்கிறாங்க மகேஷ்.
நல்ல
அப்படியா தம்பி, ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பெரிய பிசினஸை பாக்குறீங்கன்னா எல்லாம் உங்க உழைப்பு தான் காரணம்.
என்
பையன் சொன்னதுனால தான் நான் அந்த இடத்த உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டேன். உங்களை பத்தியும் விசாரிச்சேன் தம்பி, நீங்க ஒரு நல்ல டைப்புங்கிறதையும் எல்லாரும் சொன்னாங்க. சின்ன வயசுலேயே இவ்வளோ பெரிய தொழிலதிபராக மாறி இருக்கீங்கன்னா உங்க கடுமையான உழைப்பு தான் காரணம் தம்பி. உங்களோட உழைப்பு திறமை இதெல்லாம் கேள்விப்பட்டதுனால அந்த லேண்ட் உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு எனக்கு எனக்கும் மனப்பூர்வமான சம்மதம். சரி தம்பி இருங்க, ஏமா சாப்பாடு ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க கவினோடப்பா.
எல்
எல்லாம் ரெடியா இருக்குங்கிறாங்க கவினோடம்மா. தம்பி நீங்களும் எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணுங்கிறாங்க கவினோடப்பா.
அச்சோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, பரவாயில்ல, நீங்க காட்டுற அன்பே எனக்கு போதுங்கிறாங்க மகேஷ். அட என்ன தம்பி, எங்க வீட்டில் சாப்பிட்றதுக்கு தயங்குறீங்களே, எங்க வீட்டில் நீங்க எல்லாம் சாப்பிட மாட்டீங்களான்னு கேட்கவும், ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. கவினோட அப்பாவும் அம்மாவும் பாசமாக அன்பாக கேட்டுக்கிறதுனால மகேஷும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே, ஆமாம் உங்கள் பையனால தான் எனக்கு இந்த லேண்டே கிடச்சிருக்கு, நான் அவங்கள பார்க்கணும், பார்த்து நன்றி சொல்லணுங்கிறாங்க மகேஷ். ஓ என் பையனை நீங்கள் தாராளமாக பார்க்கலாமே, அவன் வீட்டில் தான் இருக்கான், போமா போய் கூப்பிட்டு வா அப்படின்னு கவினோட அம்மா கிட்ட அப்பா சொல்கிறாங்க. இதோ இப்போ போய் கூப்பிட்டு வரேங்கன்னு சொல்லிட்டு கவினோட அம்மா மாடிக்கு போகிறாங்க. கவின் அவங்க அம்மா போய் கூப்பிடுறாங்க. கவின் புரிஞ்சுக்கிட்டாரு, மகேஷ் என்னை பார்க்கறதுக்காக தான் கூப்பிடுவாரா இருக்கும், இப்போ போய் பார்க்கறது அவ்வளவு சரியாக இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு கவின் முக்கியமாக ஏதோ ஃபோனில் பேசுகிற மாதிரியே பேசி அவங்க அம்மாவை சமாளிக்கிறாங்க. டேய் அப்பா கூப்பிடுறாரு வாடா, நம்ம லேண்ட் ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நீ சொன்னையெல்லாம் அவரும் வந்திருக்காரு, உன்னை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, கூடி சீக்கிரம் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அம்மா நான் முக்கியமான விஷயத்தை பற்றி ஃபோனில் பேசிட்டு இருக்கேன், இப்போதைக்கு நான் வர முடியாதுமா, நீங்கள் போய் ஏதாவது ஒன்று சமாளிங்கிறாங்க. டேய் என்னடா உனக்காக அவ்வளோ பெரிய மனுஷன் காத்திருக்காரு, நீ இப்படி சொல்றியாங்கிறாங்க. அம்மா நான் சொன்னா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, போங்க தயவு செய்து போங்கன்னு சொல்லவும், சரி நீ எப்போ இப்படி தான் பிடிவாதமாக இருப்ப, நீ செய்யறதெல்லாம் பார்த்தா அப்பா திட்ட போறாரு, சரி என்னமோ பண்ணுன்ட்டு போறாங்க. கவினோட அம்மா வந்ததும் அப்பா கேட்குறாங்க, என்ன கவின் வரானாங்கிறாங்க. நீங்கள் சாப்பிடுங்க இப்போ வந்துருவான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தோட பாசத்தையும் அன்பையும் பார்க்கும்போது எனக்கு எங்கள் அம்மா அப்பா ஞாபகம் வருதுங்கிறாங்க மகேஷ். தம்பி அப்பாவும் அம்மாவும் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்களான்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க மகேஷ். சொல்லி வருத்தப்படுறாங்க. கவலைப்படாதீங்க தம்பி, உங்களுக்கு அப்பா அம்மாவா நாங்கள் இருக்கோம், யாரும் இல்லையேன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களோட நம்பிக்கை தைரியம் தான் உங்களை இந்த அளவுக்கு வளர்த்திருக்கு தம்பி.
தன்னம்பிக்கை
ஆனால் உங்கள் திறமையை பார்க்கும்போது எங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது தெரியுமா, அதே மாதிரி நீங்கள் இன்னும் பல மடங்கு உயரணும், அதான் எங்களுக்கு சந்தோஷங்கிறாங்க கவினோட அம்மா.
இதே
உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் வேணும் அப்படின்னு சொல்லி காலை தொட்டு கும்பிடுறாங்க மகேஷ். அப்போ மகேஷ்க்கு ஒரு முக்கியமான கால் வருது. ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போய் பேசிட்டு வந்ததும், எனக்கு முக்கியமான ஃபோன் கால் வந்துருச்சு, நான் கிளம்பி ஆகணும், உங்கள் பையனை தான் பார்க்க முடியல, சரி அவரை நான் இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கிட்டுமா, ப்ராப்பர்ட்டி ஃபைலெல்லாம் ரெடி பண்ணனதும் எனக்கு கொடுத்து அனுப்புங்கன்னு மகேஷ் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. வெற்றி வீட்டில் தனிமையில் உட்காந்துருக்காங்க. ச்சே துளசி எப்படி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க, தெரியாதனமா இப்படி போய் தாலி கட்டிட்டோமே, நேரத்தில் என்ன செய்யறதுனே தெரியாம துளசி கழுத்துல துளசிக்கே தெரியாம தாலி கட்டினது எவ்வளோ பெரிய குற்ற உணர்ச்சியா இருக்கு.
அந்த
பாவம் துளசி கண்ணீர் விட்டு அழுகுறாங்க, என்னன்னே தெரியாம இப்படி கலங்கி இருக்காங்களே, எப்படி நம்ம சொல்லி சமாளிக்கிறது சமாதானப்படுத்துறது ஒன்றும் புரியலையேன்னு ஒரே குழப்பத்தோடு இருக்காங்க வெற்றி.
இன்னும் ஒன்றும்
அப்பதான் மீனாட்சி வர்றாங்க. என்ன வெற்றி, உங்க காதலை இன்னும் உங்க காதலிக்கிட்ட சொல்ல முடியலையேன்னு கவலையா இருக்கா? இதெல்லாம் ரொம்ப லேட் பண்ணக்கூடாது, லேட் பண்ணுனா காலம் கடந்து போயிடும், அதுக்கப்புறம் வாழ்க்கையே திசை மாறி போயிரும் தெரியுமா அப்படின்னு மீனாட்சி ஏதோ டைலாக் பேசிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த வெற்றி, சாமியோட தாலியை எடுத்து துளசிக்கே தெரியாம துளசி கழுத்துல கட்டிட்டேன்னு அன்னிக்கிட்டையாவது சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாங்க.
நான் தான்
அன்னிக்கிட்ட இந்த உண்மையை சொல்லி அது அப்பா அம்மா காதுக்கு போச்சுன்னா அவங்க வீட்டுல பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. அந்த பிரச்சனை துளசி வீட்டுக்கும் பிரச்சனை ஆயிடும், அது அவமானத்தையும் தேடி கொடுத்துரும். அதனால இப்போதைக்கு எதையும் சொல்லக்கூடாது, சரி அதுக்கு நேரம் வரட்டும்னு காத்திருக்காங்க வெற்றி. வெற்றி நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீங்க ஏதோ பலமா யோசிக்கிறீங்களே என்னன்னு கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லை, இன்னும் துளசிக்கிட்ட என்னோட காதலை பத்தி சொல்லவே இல்லையல்ல, இன்னும் சொல்லாம வச்சிருக்கோமேன்னு மனசுக்குள்ள அலந்தலாவே இருக்குதுங்கிறாங்க.
காதலை
என்ன வெற்றி, இதெல்லாம் நாளை தள்ளி போடலாமா? உங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு, கல்யாணம் வேற பக்கத்துக்கு வந்துருச்சு. இந்த சமயத்துல நீங்க சொன்னீங்கன்னா தான் உங்க வீட்லயும் உங்க வீட்லயும் ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க.
அவங்க
நீங்க பாட்டுக்கு இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்களேங்கிறாங்க மீனாட்சி. இப்படியே லேட் பண்ணீங்கன்னா உங்க காதல் ஜெயிக்க போறதில்ல. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு திசையை நோக்கி போயிருவீங்களே தவிர சேர வாய்ப்பே கிடையாது வெற்றி.
ஒன்று
நான் சொல்றதுதான் சரி, நீங்க இப்பவே துளசிக்கிட்ட சொல்றதுதான் கரெக்டா இருக்கும்.
நான்
நானும் இவ்வளவு தூரம் சொல்றேன், இவன் என்னடானா யோசிச்சுட்டே இருக்கானே. துளசிக்கிட்ட இவன் காதலை சொல்லி அதுக்கப்புறம் குடும்பத்துல பெரிய பிரச்சனையே ஓடுனால வெற்றியோட அப்பா வீட்டை விட்டு வெளியே விரட்டணும், அதை தானே நானும் எதிர்பார்க்கிறேன்.
இதனும்
ஆனா அது நடக்காது போல இருக்கே. நானும் எவ்வளவோ சொல்லி பார்க்கறேன், ஆனா இவன் போய் இவன் காதலை சொல்லாமையே இருக்கானே, என்ன பண்ணலாம் அப்படின்னு மீனாட்சி வேற வழியில யோசிச்சுட்டு போறாங்க.
வெற்றி
யோசிக்கிறாங்க. காதலை சொல்றதுக்கு முன்னாடியே துளசி கழுத்துல தாலியை கட்டியாச்சு. இந்த உண்மையை எப்படி துளசி கிட்ட சொல்றது, அதுக்கான நேரமும் சந்தர்ப்பம் எப்ப கிடைக்கும் கடவுளேன்னு வேண்டிட்டு போறாங்க. கவின் வீட்டுல ப்ராப்பர்ட்டி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இதை கொண்டு போய் மகேஷ் வீட்டுல கொடுத்துட்டு வான்னு கவினோட அப்பா சொல்லவும் அதை எடுத்துட்டு கவின் அவங்க வீட்டுக்கு போறாங்க.
கவின்
கவினுக்கு இது அஞ்சலி வீடு தானே தெரியாமையே அந்த இடத்துக்கு போறாங்க. கவின் மகேஷ்க்கு ஃபோன் பண்றாங்க, வெளியில வாங்க ப்ராப்பர்ட்டி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேங்கிறாங்க. ஓ அப்படியா, இதோ வர அப்படின்னு சொல்லி மகேஷ் வெளியில வராங்க. வெளியில வந்ததும் கவினை பாக்குறாங்க. அடடா நீங்க நீங்க எங்க இங்க அப்படின்னு கேட்கவும், இல்ல அப்பா ப்ராப்பர்ட்டி எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தேன்னு சொன்னாங்க, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேங்கிறாங்க.
நீங்களா
ஆட நீங்க தானா அது?
மகேஷ்
ரொம்ப யதார்த்தமா பேசிட்டு வராங்க. கவின் யோசிக்கிறாங்க, இது அஞ்சலி வீடா, அப்ப அஞ்சலி வீட்டுக்குள்ளதான் இருப்பாளா?
வீட்டு
வீட்டுக்குள்ள போய் அஞ்சலி நம்மளை பார்த்துட்டானா பிரச்சனை ஆயிடும், இப்படியே கொடுத்துட்டு கிளம்புறதான் சரின்னு நினைக்கிறாங்க கவின்.
நம்ம அந்த
ப்ராப்பர்ட்டிக்கு சொந்தக்கார கவின் தான் தெரியாமையே மகேஷ் அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தாங்க.
நான்
அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தபோதும் உங்களை நான் பார்க்க முடியாம போச்சு, அதனாலதான் உங்களை யாருன்னு தெரியல, சரி வாங்க உள்ள வாங்க அப்படின்னு வற்புறுத்தி கூப்பிடுறாங்க மகேஷ். கவின், உங்களால தான் எனக்கு இந்த ப்ராப்பர்ட்டியே கிடைச்சிருக்கு, அது என் ஒய்ஃப் அஞ்சலி பேர்ல தான் அதை நான் வாங்கலான்னு இருக்கேன், வாங்கலேன் என்னோட ஒய்ஃபை அறிமுகப்படுத்துறேன்னு கூப்பிடுறாங்க மகேஷ். இல்லை சார் பரவாயில்ல, எனக்கு அர்ஜென்ட்டான வேலை இருக்கு, நான் கிளம்பி ஆகணும், அப்பா கொடுத்துட்டு வர சொன்னாங்கன்னு தான் நான் வந்தேன், லேண்டு வாங்கினது நீங்க தானே எனக்கு தெரியாதுன்னு சமாளிக்கிறாங்க கவின்.
இந்த லேண்ட்
அப்படியா, அப்பாவும் அம்மாவும் எவ்வளவு பாசமா இருக்காங்க, அப்பா அம்மா கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும்னு பெருமையா பாராட்டுறாங்க மகேஷ். சரி பரவாயில்ல சார் நான் கிளம்புறேங்கிறாங்க கவின்.
அடை
என்னங்க நீங்க இவ்வளவு தூரம் பக்கத்துல வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போறீங்களே, நீங்க கண்டிப்பா இன்னைக்கு நீங்க வந்துதான் ஆகணும், வாங்க, உங்க அப்பாவும் அம்மாவும் என்னை எவ்வளவு நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க, நான் மட்டும் விட்டுருவேனா, நீங்க வந்தே தான் ஆகணும், எங்க வீட்டுல டின்னர் சாப்பிட்டே தான் ஆகணும்னு மகேஷ் வற்புறுத்தி கவினை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. கவின் தவிர்க்க முடியாம ஒரு சூழ்நிலையில சரின்னு உள்ள போறாங்க. அஞ்சலி எங்க நம்ம பாத்துருவாளோன்னு பயந்து உள்ள நிக்கிறாங்க கவின். கவின் வெயிட் பண்ணுங்க, இப்பவே நான் போய் அஞ்சலியை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி மகேஷ் போறாங்க. மகேஷ் அஞ்சலி கிட்ட, அஞ்சலி நம்மளுக்கு லேண்ட் கொடுத்தாங்கல்ல, அவர் வந்திருக்காரு, அவருக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில தான் சாப்பாடு, சீக்கிரமா ரெடி பண்ணுங்கிறாங்க.
அவர் சீக்கிரம்
அப்படியே சொல்றீங்க, சரிங்க இதோ இப்போ ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அவசர அவசரமா மகேஷ் சொன்னதுக்காக சீக்கிரமா டின்னர் ரெடி பண்றாங்க. சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணதும் மகேஷையும் கவினையும் கூப்பிடுறதுக்காக அஞ்சலி வெளியில வந்து பாக்குறாங்க. அங்க கவின் கொண்டிருக்கிறதா பார்த்ததும் அஞ்சலி அதிர்ச்சியில அப்படியே நிக்கிறாங்க.
அஞ்சு
மகேஷ் பார்த்துட்டு, என்ன அஞ்சலி, இவர் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி, இவர்கிட்ட தான் நம்ம லேண்ட் வாங்கியிருக்கோம், நான் கூட உங்ககிட்ட சொன்னேனே இவங்க வீட்டில் தான் நான் போய் சாப்பிட்டு வந்தேன், அவங்க பையன் தான் இவங்க, அஞ்சலி நீ பாட்டுக்கு பேசாம இருக்கியே அப்படின்னு சொல்லவும் வாங்க சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க அஞ்சலி.
அவங்க கூப்பிட கவின்
அஞ்சலியை முன்ன பின்ன தெரியாத மாதிரி நடந்துக்கிறாங்க.
அஞ்சலி.
அஞ்சலி கோவமா இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு நாளை பார்க்கலாம்.